ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் மட்டுமே குறைந்த விலை அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டிலேருந்தே நீங்கள் பார்க்கலாம் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும் நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பழங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம் ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்திங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சி இருபத்தி ஏழு ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கோம் அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது இந்த மாசி மாத அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடியது மாசி பௌர்ணமி மாசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பானது இந்த மகத்துவம் நிறைந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எத்தகைய சிறப்புகளை எல்லாம் பெற்று இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி பற்றியிருந்தால் தொடர்ந்து பார்க்க இருக்கும் இந்த பதிவில் மேசராசி நேர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்கலாம் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியுமே தனி சிறப்பு பெற்றிருக்கு அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அணிக்கு பல்வேறு விதமான நிகழ்வுகளானது புராணங்களில் வந்து அடங்கேறியிருக்கு சூரிய பகவான் அவதரித்த நாளாகவும் ரத சப்தமி கொண்டாட்டம் சிவபெருமான் ஆலகால விஷமருந்திய மகா சிவராத்திரி பார்வதி தேவி வளம் அவதரித்த நாள் அப்படின்னு பல விசேஷங்களானது இந்த மாசி மாதத்துல வந்து வரும் அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு தாங்க மாசி மகமும் வந்து கொண்டாடப்பட்டுட்டே இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாசி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருது நேரம் மற்றும் எவ்வளவு முக்கியத்துவமானது பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் முதன்முறையாக பார்க்குறீங்களோ அவங்கள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தாலையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது அதாவது ஆங்கிலத்துல மார்ச் பதிமூணாம் தேதி என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சனுக்கு வந்திருக்கு ஸோ இந்த திதியானது இருக்கக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா மார்ச் பதிமூணாம் தேதி அன்னைக்கு காலையில் பதினோரு மணி நாற்பது நிமிடத்திற்கு ஆரம்பமாகி மார்ச் பதினான்காம் தேதி பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரைக்குமே வந்து இருக்குங்க ஸோ இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்வதால் நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும் குறிப்பாக மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தான் இந்த பௌர்ணமி திதியானது அனுஷ்டிக்கப்படுது அதாவது எந்த அளவுக்கு அமாவாசைக்கு நம்ம முக்கியத்துவமானது கொடுக்குறோமோ அதே அளவுக்கு பௌர்ணமி திதியும் தாங்க ஏன்னா இந்த பௌர்ணமி நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு விசேஷமானது இரவுல சந்திர பகவானை நம்ம முழுமையாக வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க சோ அத்தகைய சிறப்புமிக்க இந்த நாள்ல கண்டிப்பா எல்லாருமே வழிபாடுகள் செய்யுங்க அதுவும் இந்த மாசத்துல வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதியானது வரும் அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஒன்று ஏன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தான் வரும் அந்த வகையில் இந்த முறை மாசி மாதத்தில் வரக்கூடிய தான் மகம் நட்சத்திரமானது வரும் இதுதான் இந்த மாசி மாதத்தினுடைய மிகப்பெரிய விசேஷமே இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் கேதுவின் தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானையும் நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க ஆனால் இந்தாண்டு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில மகம் நட்சத்திரம் முடிந்ததுக்கு அப்புறமா பூர நட்சத்திரத்தில் வந்து ஆரம்பிக்க போகுது ஸோ வியாழன் மற்றும் வெள்ளி அந்த ரெண்டு நாட்களில் பௌர்ணமி திதியானது வருது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க அம்பாளினுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரம் நட்சத்திரத்தில் இந்த பௌர்ணமி திதியானது வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான் இந்த பௌர்ணமி வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை மதியம் வரைக்கும் இருக்குங்க ஸோ பௌர்ணமியை காலையிலேயே வந்து கொண்டாடுறதை விட வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் பூஜை செய்யுங்க ஈவினிங்கில் இரவில் சந்திரன் வந்ததுக்கு அப்புறமா வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பானது அதே போல் சிவன் கோவில்களுக்கு நீங்கள் சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் வந்து அன்னைக்கு தினத்தில் வந்து செய்யலாம் இல்லைன்னா அபிஷேகத்துக்கு வந்து பாலாக வாங்கி கொடுங்க பூக்கள் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா அதையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் விநாயகரை வழிபாடு செய்வதாலையும் சிறப்பான பலன் கிடைக்கும் அதனால் விநாயகப் பெருமானுக்கும் நீங்கள் வழிபாடு செய்வதற்காகவும் அர்ச்சனைக்காகவும் அருகம்பூல் மாலையெல்லாம் வழிபாடுகளுக்கு வாங்கி கொடுங்க வெள்ளிக்கிழமை வரைக்கும் பௌர்ணமி இருக்குது அப்படிங்கிறதுனால அம்பாலினுடைய பூரண் நட்சத்திரத்தில் வரக்கூடியதுனால் மதியம் வரைக்குமே இருக்குங்க இந்த பௌர்ணமி இந்த நாளில் ஸோ வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் கோவிலுக்கு போய் நீங்கள் நீதிபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம் அம்பாளுக்கும் அபிஷேகத்துக்கு என்ன அர்ச்சனைக்கு பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுங்க அதே போல இல்லை வீட்லேயே நாங்க சிவபெருமானுடைய திருவுருவ படம் வச்சிருக்கோம் இல்லைன்னா லிங்கம் வச்சிருக்கோம் அப்படின்னா அதற்கு நீங்க பால் அல்லது பூக்களை வைத்து அபிஷேகம் வந்து செய்யுங்க இது போல செய்வதாலையும் சிறப்பான பலன் கிடைக்கும் அதே போல் பௌர்ணமி அன்னைக்கு சிவன் மற்றும் பார்வதி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடிய படத்தை நீங்கள் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வீட்டில் மிகப்பெரிய சுபீட்சுத்தலையம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுங்க ஐதீகம் ஸோ இது போல் உங்களுடைய வீட்டில் படம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மாசி பௌர்ணமியில் வழிபாடு செய்யுங்க ஏன்னா இந்த மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு தாங்க பார்வதி தேவி வந்து அவதரித்திருக்காங்க பௌர்ணமி திதி வெள்ளிக்கிழமை நண்பகல் வரைக்குமே இருக்குது ஸோ வெள்ளிக்கிழமை காலையிலையும் நம்மளுடைய வீட்டில் தீபம் ஏற்றி இனிப்பு பழங்கள் எல்லாம் வைத்து அம்பாளுக்கு வந்து பூஜை செய்யலாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அதே போல பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அண்ணாமலையார் ஆலயத்தில் கிரிவலம் போகக்கூடிய ஒரு பழக்கம் தான் அக்னியின் சொரூபமாக காணப்படக்கூடிய இவர் மலையே வந்து சிவனாக பாவித்து நம்ம கிரிவலம் போகும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும் ஸோ அந்த வகையில் மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகிறதுக்கான சரியான நேரம் பார்த்தீங்கன்னா காலை பதினோரு மணி நாற்பது நிமிடத்தில் இருந்து பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது ஸோ நீங்கள் திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செலவு போகக்கூடியவங்க வியாழக்கிழமை காலையில் பதினோரு மணி நாற்பது நிமிடத்துல இருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் மார்ச் மாதம் பதினான்கு நண்பகல் ஒரு மணி வரைக்குமே நீங்கள்

கொடுக்கும் அப்படி வல்லமை படைத்த இவரை இந்த மாசி மாத பௌர்ணமியில வழிபாடு செய்யறது அற்புதமான ஒன்று இந்த பிறவிக்கும் இனி வரக்கூடிய பிறவிக்கும் வேணும் உங்களுக்கு இந்த வழிபாடுகள் செய்யுங்க மேலும் எல்லா துறைகளிலுமே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க மாசி பௌர்ணமியில எரிவள வழிபாட்டால் அதிக பலன்களை வந்து பெறுவீங்க கணவனை பிரிந்து வாழக்கூடியவங்க கணவரினுடைய அன்பை பெற்று இணை பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு உருவாகக்கூடிய இந்த ஒரு நாளில் கண்டிப்பா நீங்க உங்களுடைய கணவருக்காக வழிபாடுகள் செய்யலாம் அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் இந்த போய் சிவனை வழிபட்டு வந்தீங்க உங்களுடைய கடன் எல்லாமே வந்து போகும் ரொம்பவே நிறைய சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த மாசி மாத பௌர்ணமியை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அதுவும் அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னுமே நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு அப்படின்றதுனால அதையெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணிடாம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய விஷயம் எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடன் வந்து பார்க்க முடியும் அப்படிப்பட்ட இந்த அற்புதமிக்க பௌர்ணமிக்கப்பறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது அபரிவிதமான மாற்றங்களா இருக்கு ஸோ அதன் அடிப்படையில் மேசராசினியர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம் மேசம் ராசி ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசிங்க பொதுவாக இந்த ராசி நேயர்களுக்கு புற அழகை ரசிப்பதை விட அக அழகை பார்க்குறதாங்க ரொம்பவே பிடிக்கும் ஸோ இவங்களுடைய இயல்பான ஒரு குணாதிசயமும் கூட அதுதான் அப்படின்னு சொல்லணும் இப்படிப்பட்ட இவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் ஒரு சிலர் தான் வந்து இருப்பாங்க நிறைய பேரை வந்து நண்பர்களாக வந்து வச்சிக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு இந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் வேலைக்கு போகக்கூடியவங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு பலன் கிடைக்குங்க அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு மரியாதையானது கிடைக்க ஆரம்பிக்கும் இந்த வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் இருக்கு அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து தொழில் செய்கிறீங்க வியாபாரம் செய்யறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக எந்த நஷ்டமும் ஏற்படாது அதனால் கவலைப்படாதீங்க கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க அதே போல் தாங்க இந்த மாதத்தில் குடும்ப தலைவிகளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகமாகவே வந்து இருக்கும் ஸோ நீங்கள் என்ன விஷயம் செய்கிறதா இருந்தாலுமே இந்த நாட்களில் பெண்களுடைய துணையோடு வந்து செய்து பாருங்கள் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும் அதே போல் நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அவங்க மூலியமாக வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காத்திருந்த வேலை இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும் அதே போல் திருமணமாக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய அனுயம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும் என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாதுங்க கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படம் அப்படிங்கிறது அதிகமாகவே வந்து கிடைக்கும் ஸோ படம் நீங்கள் ஏதாவது பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அதனால சம்பளம் கிடைக்கும் ஆனால் இந்த நாட்களில் நல்ல ஒரு தேக ஆரோக்கியமும் வந்து பழச்சிட ஆரம்பிக்கும் ஸோ நோய் வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மேசராசி என்பர்கள்லாம் இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் சீக்கிரமாக வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பெலாம் இருக்குது கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை வரைக்கும் கல்வியில் நிறைய அக்கறைகளானது சீழ்த்துவீங்க இதுபோல் ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களுக்கும் நல்ல ஒரு பழங்கள் தாங்க பௌர்ணமிக்கு அப்புறமா கிடைக்க போகுது குறிப்பாக மார்ச் பதிமூணாம் தேதி பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே சிறப்பாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எல்லா வழிபாடுகளையும் செய்யுங்க நல்லதே நடக்கும் அதிலும் குறிப்பாக மலை மீது வசிக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர்கள் மாலையை வந்து அணிவித்து வழிபாடு செய்யுங்க பெரும்பாலும் முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர்களை அணிவிப்பது சிறப்பான ஒன்று அதனால் ஆலயங்களுக்கு போனீங்கன்னா இது போன்ற மலர்களை வாங்கி அர்ச்சனை செய்யுங்க இந்த பதிவுல மாசி மாத பௌர்ணமியை பற்றியும் எந்த பௌர்ணமி வரக்கூடிய தேதி நேரம் சிறப்புகள் எல்லாத்த பத்தியும் மிக தெளிவா பார்த்திருப்பீங்க குறிப்பா இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மூலமாக மேசராசின்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தெளிவா பாக்குறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இது மட்டும் இல்லாம இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பாக்குறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதவி ཡིན སྲིན